பழி வாங்குறதுக்கான ஒரு நல்ல ஐடியா. பொதுவா நாம எப்போ ஒருத்தரை பழி வாங்கணும்னு நினைப்போம்? அவங்களால பாதிக்கப்படும் போது அல்லது அவங்களால அவமானப்படுத்தப்படும் போது அல்லது ஒரு பெரிய இழப்ப நாம சந்திக்க காரணமா இருக்கிறவங்க மேல நாம பழி வாங்கணும்னு நினைப்போம். அதாவது யாரால நம்ம பாதிக்கப்படுறோமோ, யாரால நம்ம அவமானப்படுத்தப்படுறோமோ, யாரால நம்ம பெரும் இழப்ப சந்திக்கிறோமோ அவங்க தான் நம்ம எதிரி. அவங்கள தான் நம்ம பழி வாங்கணும்னு நினைப்போம். கரெக்டா? இப்போ எதிரி இவங்க தான் நமக்கு தெளிவா தெரியும். அப்போ பழி வாங்குறதுன்னா என்ன? ரொம்ப சிம்பிள். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம ஒருத்தரால பாதிக்கப்படும் போதும் அவமானப்படுத்தப்படும் போதும் அவங்களால ஒரு இழப்ப சந்திக்கும் போதும் நம்ம சந்திக்கக்கூடிய ஒரு விஷயம் தாங்க முடியாத மன உளைச்சலுக்கும் மன வலிக்கும் ஆளாவோம். நாம அனுபவிக்கிற அந்த வலியையும் வேதனையையும் அவங்களுக்கு திரும்ப கொடுத்துறணும், அவங்களும் இதே வலிய அனுபவிக்கணும் அப்படின்னு நமக்கு தோன்றும் எண்ணத்தின் காரணமா எதெல்லாம் அவங்களுக்கு பாதிப்படையும்னு நம்மளா ஒன்னு யோசிச்சு நாம செய்யற செயல்களை தான் பழி வாங்குறதுன்னு சொல்றோம். இதுல நம்மவர்கள் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, வெட்டுறது, குத்துறது, சபிக்கிறது, வாக்குவாதம் பண்றது, அடுத்தவங்க கிட்ட அவங்கள பத்தி பேசுறது, இப்படி அவங்க மேல உள்ள வன்மத்தை தீர்த்துக்க தனக்கு அவங்க கொடுத்த வலிய திருப்பி கொடுக்க இதெல்லாம் செய்வாங்க. இதெல்லாம் அவங்கள பாதிக்குமான்னு பார்த்தா அவங்கள பாதிக்குதோ இல்லையோ உங்கள தான் பெருசா பாதிக்கும். சரி, அப்போ பழி வாங்கறதுக்கு எதுதான் நல்ல ஐடியா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருங்க சொல்றேன். முதலில் நீங்க ஒருத்தரை பழி வாங்கும்போது நீங்க எந்த விதத்திலையும் பாதிக்கப்படாம இருக்கணும். நீங்க ஒருத்தரை வன்முறையால பழி வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா அது அவங்களுக்கு வலிய கொடுக்குதோ இல்லையோ, நீங்க வன்முறையில இறங்கினது எனப் உங்களுடைய செயல்களால வர்ற விளைவுகள் பகை பெருசாயிட்டே போகும். கோர்ட் கேஸ்னு அலையணும், நிறைய செலவு பண்ணணும், வீட்ல நிம்மதி இருக்காது. நீங்க எந்த மனவேதனைக்காக அந்த வன்முறையான செயலை செஞ்சீங்களோ அதே மனவேதனையும் கஷ்டமும் மன உளைச்சலும் திருப்பி 3-4 மடங்கா உங்ககிட்டயே வந்து சேர்ந்துரும். அப்போ பழிவாங்கிறதுக்கான சிறந்த ஆயுதம் வன்முறைங்கிறது என்னைக்குமே கிடையவே கிடையாது. அது உங்களைத்தான் பாதிக்கும். சரி, அப்போ சபிக்கிறதோ, கத்துறதோ, திட்டுறதோ,
வாக்குவாதம் பண்றதோ, அடிக்கடி சண்டை போடுறதோ,
இந்த மாதிரியான செயல்கள்ல ஈடுபட்டீங்கன்னா அதுவும் உங்களுக்குத்தான் பாதிப்பை கொடுக்கும். ஏன்னா ஆக்ரோஷமா ஆவேசப்பட்டு ஒருத்தன் மேல சாபம் ஊத்துறதுனாலே அவர் பாதிப்பு அடைய வச்சிட முடியும்னா இங்க பல குடும்பங்கள் இல்லாம போயிருக்கும். அது மட்டும் இல்லாம நம்ம நாட்டுக்கு எதிரையா வர்ற எதிர் நாட்டுக்காரர்களை ஆயுதம் எடுத்து போராடாம
சாபம் முட்டி விரட்டி அடிச்சிருக்கலாமே.
சோ நீங்க கோபமா ஆக்ரோஷமா சண்டை போட்டுட்டு இருக்கிறது, சாபம் விடுறதெல்லாம் உங்க ஆரோக்கியத்துக்கு தான் கேடு விளைவிக்கும். அதிகமான டென்ஷன்னால உங்களுடைய உடல் நலம் பாதிக்கப்பட்டு நீங்க தேவையில்லாம வைத்திய செலவு பாக்குற மாதிரி ஆயிடும்.
அப்புறம் உங்க உடம்ப நினைச்சு நீங்க மன உளைச்சலாயி மனவேதனம் படுற மாதிரி இருக்கும். இதுவும் நீங்க பழிவாங்கினதா இருக்காது. நீங்க எதிரிக்கு கொடுக்கணும்னு என்று சொன்ன மனவேதனை இந்த விஷயத்திலும் அதுக்கு 2-3 மடங்கா உங்களுக்கே திருப்பி வந்து சேர்ந்து சேர்க்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதனால இதுவும் பழிவாங்கறதுக்கான சிறந்த ஐடியா கிடையாது. இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்க, தன்னுடைய எதிரிக்கு கெட்ட பெயர் உண்டாக்கவோ அல்லது தன்னுடைய வன்மத்தை தீர்த்துக்கவோ மத்தவங்க கிட்ட அவங்கள பத்தி தவறாவே பேசிக்கிட்டு இருப்பாங்க. இப்படி நீங்க உங்களுடைய எதிரிய பத்தி பேசிக்கிட்டே நினைச்சுக்கிட்டே இருக்கிறதுனால நீங்க மனதளவுல நிம்மதியாவும் இருக்க முடியாது. அவங்கள பற்றி மத்தவங்க கிட்ட பேசிக்கிட்டே இருக்கிறதுனால உங்களுக்கும் கெட்ட பேரு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. சோ உங்க எதிரிய பற்றி நீங்க மத்தவங்க கிட்ட பேசி ஒரு கெட்ட பெயரை வாங்கிக்கிறதுங்கிறது திருப்பி உங்களுக்கு அதே மனவேதனைய தான் கொடுக்க போகுது. அப்ப இதுலயும் நீங்க தோத்து தான் போவீங்க. ஏன்னா இப்பவும் நீங்க உங்க எதிரி கிட்ட இருந்து வாங்கின மனவேதனைய திருப்பி கொடுக்கல. சரி, அப்ப எதுதான் நல்ல ஐடியான்னு கேட்டீங்கன்னா, வெட்டுறதோ குத்துறதோ பதிலுக்கு பேசுறதோ வாக்குவாதம் பண்றதோ சாபம் ஊத்துறதோ இது எதுவுமே கிடையாது. இது எதுவுமே உங்க எதிரிகளையோ அல்லது நீங்க நல்லா வாழக்கூடாதுன்னு நினைக்கிற உங்களையோ கடுகளவு கூட பாதிக்காது. 1% கூட நீங்க பாதிப்படையாம உங்களுடைய எதிரிகளை பழிவாங்கறதுக்கான ஒரே வழி, அவங்கள பழிவாங்கறதுக்கான சிறந்த ஆயுதம் உங்க வளர்ச்சியும் வெற்றியும் மட்டும்தான். இது காதலுக்கு, பிசினஸ்க்கு, உறவுகளுக்குன்னு எல்லாத்துக்கும் பொருந்தும். நம்ம ஊர்ல பெரும்பான்மையான மனிதர்கள் வாழ பொறுக்காத ஆட்கள்தான். இன்றளவும் பொறாமைப்படாத மனுஷங்களே இருக்க முடியாது. மூஞ்சுக்கு நேரா என்னதான் நல்லா சிரிச்சு பேசினாலும் கொஞ்சம் வயிற்றெரிச்சல் நம்ம ஆட்களுக்கு இருக்கதான் செய்யும். நீங்க நல்லா சம்பாதிக்கிறீங்க, நல்லா வாழ்றீங்க, நல்லா இருக்கீங்கன்னா யோசிச்சு பாருங்க. நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கிற நம்முடைய நெருங்கினர், சில நண்பர்கள், சில உறவினர்களுக்கே இந்த வயிற்றெரிச்சலை நீங்க பார்க்க முடியும். சில நண்பர்கள், சில உறவினர்களுக்கே இந்த வயிற்றெரிச்சல் இருக்கும்போது நீங்க நல்லா இருந்தீங்கன்னா உங்க எதிரிக்கு எப்படி இருக்கும்? சோ உங்க வாழ்க்கைய சந்தோஷமா மகிழ்ச்சியா வாழுங்க. அதை பொறுக்க முடியாமலே உங்களுடைய எதிரி நொந்து நூடுல்ஸ் ஆய் செத்துருவான். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, உபயோகமா இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க.